1 நியூட்டன் என்பதன் வரையறை. ஒரு நியூட்டன் அப்படின்றத எப்படி வரையறுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 1 கிலோகிராம் நிறையுடைய பொருள் ஒன்றை 1 மீட்டர் வினாடி பவர் -2 அளவிற்கு முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு. அதாவது இப்போ 1 கிலோகிராம் நிறையுடைய பொருள், ஒரு கிலோ இருக்கிற ஒரு கல், ஒரு கிலோ இருக்கிற வெயிட் இருக்கிற ஒரு கல்லை 1 மீட்டர், அதாவது 1 மீட்டர் வினாடி பவர் -2 அளவுக்கு, 1 மீட்டர் அளவுக்கு முடுக்குவிக்க தேவைப்படுற விசை, அதாவது 2 செகண்ட்ல அந்த 1 கிலோவை 2 செகண்ட்ல 1 மீட்டருக்கு நான் நகர்த்தணும். அப்போ நான் எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்கணும், அதுதான் ஒரு நியூட்டனோட அளவு. ஒரு நியூட்டனுக்குன்னு ஒரு அளவு இருந்துச்சுன்னா இதுதான். 1 கிலோ இருக்கிற ஒரு கல்லை 2 செகண்ட்ல 1 மீட்டருக்கு நான் நகர்த்தணும். அப்போ நான் எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்கணும், அந்த ஃபோர்ஸ் தான் 1 நியூட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 newton is equal to 1 kilogram metre வினாடி பவர் -2 அப்படின்றது தான் நியூட்டனோட அளவு.